மாப்பிள, நீங்க நிஜமால ஆம்பளை தானா? கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகியும் என் மகளுக்கு ஒரு குழந்தை தரக்கூட யோகியதை இல்ல உங்களுக்கு.
ஹரிஷ் சந்தனாவை திருமணம் செய்து இன்றோடு 2 ஆண்டு முடிவடைந்து விட்டது. திருமணமானதிலிருந்து தனது மாமியார் வீட்டில் தங்கியிருந்த ஹரிஷ் பல அவமானங்களை சந்தித்து வந்தான். ஒரு மாமியார் மருமகளுக்கு செய்யும் சித்திரவதை போல திலகா தன் மருமகனுக்கு செய்து வந்தாள்.
ஆமா, உனக்கு சொல்ல முடியாத வியாதி ஏதாவது இருக்கா?
என திலகா கேட்டபோது அதிர்ச்சியில் உறைந்தபடி தன் மாமியாரை பார்த்தான் ஹரிஷ்.
என்ன என்ன பாக்குற? 2 வருஷம் ஆகியும் உனக்கு ஒரு வேலை கூட இல்ல. என் மகளோட காசுல ஓசில உட்கார்ந்து தானே சாப்பிடுற. நீ எல்லாம் நிஜமான ஆம்பளை தானா?
இதோ பாருங்க அத்தை, நான் சம்பாதிக்க லாய்க்கு இல்லை, என்னால் சந்தனாவை சரியாக பார்த்துக்க முடியாதுன்னு சந்தனா என்னை கல்யாணம் பண்ணும்போதே உங்களுக்கும் சந்தனாவுக்கு தெரியும்ல. அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் குண்டூசி வார்த்தையாலேயே என்னை குத்தி குத்தி கொல்றீங்க? தயவு செஞ்சு என்னை காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
It was stressful டேயா. O okay, நீ ரிலாக்ஸ் ஆகு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஓகே.
ம்.
கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. ஆனா ஒரு வேலை இல்ல, பொண்டாட்டிய பாத்துக்கணும்னு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இல்ல. உன்னோட வைஃப் பெரிய கம்பெனிக்கு மேனேஜர். ஆனா நீ ஒரு வீடு கூட இல்லாத பிச்சைக்காரன்.
என்றைக்குமே ஒரு ஏழையோட கோபம் அவனே தான் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எதுவுமே பேசாமல் அமைதியாக கடந்து போகிறது தான் நல்லது.
ஹரீஷ்,
காஃபி.
நீ அதிக வேலை பார்த்து களைப்பா இருக்கன்னு நினைக்கிறேன். போய் ரிலாக்ஸ் ஆகு. இந்த காஃபி உனக்கு தான். ம்.
என்று சந்தனா சொன்னதும் சில நொடிகள் அவளை பார்த்துவிட்டு தனது அறைக்குச் சென்றான் ஹரிஷ்.
சந்தனா, எத்தனை நாள் தான் இந்த பிச்சைக்காரனை இப்படி வீட்ல வச்சு பாத்துட்டு இருப்ப?
ம். என்னோட கவலை அதில்ல தர்ஷினி. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்போதும் சந்தோஷமா தான் இருப்பான் ஹரிஷ். சடனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. கடந்த 2 வருஷமாவே அவன் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான். என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
அவனை விட அதிகமா நீ மாறிட்ட. உன் முகத்துல சிரிப்ப பார்த்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? மொத அத பத்தி யோசிச்சு பாரு. பழைய பாட்டி மாதிரி உன் பிச்சைக்கார புருஷனை பத்தி கவலைப்படுறத நிறுத்து. அவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நிம்மதியா இரு.
Yeah, tell me. What?
Chandana, என்னாச்சு? சந்தனா, என்னாச்சு? சந்தனா, ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? என்னாச்சு?
இது வரைக்கும் கம்பெனிக்கு எந்த லாஸும் ஆனதில்ல. ஆனா ஒரு வாரத்துல 50 கோடி தேவைப்படுது. ஃபண்டு ஏற்பாடு பண்ணியே ஆகணும். யார்கிட்ட பணம் கேக்குறது? இந்த டைம்ல யார் அமௌண்ட் கொடுப்பாங்க? ஒருவேளை இந்த அமௌண்ட்டை மட்டும் நம்மளால ரெடி பண்ண முடியலன்னா கம்பெனி நம்மளை விட்டு முழுசா போயிடும்.
ஹே சந்தனா, இந்தியாவிலே நம்பர் 1 கம்பெனியான அரசு மீடியால தான் மேனேஜரா பாலா ஒர்க் பண்றான். அவன் உனக்கு ஃப்ரெண்ட் தானே? நீ ஒரு தடவை அவன்கிட்ட கேட்டனா உன்னோட எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் சொல்யூஷன் கிடைச்சிரும்.
அவன்கிட்ட கேக்குறதா?
கேக்கறதுல தப்பு இல்லைன்னு தான் தோணுது.
சரி, ஒரு தடவை பேசி பாக்குறேன்.
போயும் போய் அந்த பாலாட்ட போய் பணம் கேட்கறதா?
நீ எதுக்கும் கவலைப்படாத சந்தனா. நீ பாலா கிட்ட கேளு. He will take care of everything. 50 crores, right? Don't worry.
Chandana, நீ கேட்குற 50 கோடி நான் கொடுக்குறேன். அதுக்காக பாலா கிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இல்ல ஹரீஷ்.
<laughs> ஹலோ அம்பானி சார், பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்கீங்க? சாப்பாடு சாப்பிடவே 50 ரூபாய் காசு இல்ல. இதுல 50 கோடி எங்க இருந்து எடுத்துட்டு வருவ? <laughs> ஐயோ, ஹோப்லெஸ் ஃபெலோ.
ஹரீஷ், அமௌண்ட் விஷயத்துல நீ தலையிட வேண்டாம். நான் எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். Don't worry.
<laughs> எப்படிப்பட்ட பணக்கார வைஃப்க்கு எப்படிப்பட்ட பிச்சைக்கார ஹஸ்பண்ட். <laughs> Wow, great.
Harish, Harish.
<laughs> சாப்பாடு சாப்பிடவே 50 ரூபாய் காசு இல்ல. எப்படிப்பட்ட பணக்கார வைஃப்க்கு எப்படிப்பட்ட பிச்சைக்கார ஹஸ்பண்ட்.
2 வருஷம் ஆகியும் உனக்கு ஒரு வேலை கூட இல்ல. என் மகளோட காசுல ஓசில உட்காந்து தானே சாப்பிடுற. நீ எல்லாம் நிஜமான ஆம்பளை தானா?
இந்த இக்கட்டான சூழ்நிலையில சந்தனாவுக்கு என்னால் எதுவும் உதவ முடியாது. ஆனாலும் அவளுக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும்.
ஹலோ,
என்னோட அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணணும்.
நீங்க மொபைல் ஆப்லயே செக் பண்ணலாமே.
என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லை.
Name and debit card last 4 digit number சொல்லுங்க.
என் பேர் Harish.
Last 4 digit number.
4242.
சார், உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? திரும்ப திரும்ப கால் பண்ணி இந்த அக்கவுண்ட் பேலன்ஸ பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த அக்கவுண்ட்ல 2 வருஷமா வெறும் 20 ரூபாய் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி டெய்லி கால் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க.
சப்பா.
என் விதி சரியில்லை. என் அக்கௌண்ட் எப்பவுமே எம்டியாக தான் இருக்கு. எனக்கு சரியான வேலை கூட இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு. ஆனால் அந்த ரகசியத்தை இப்போ சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. 2 வருஷம் கழிச்சு கால் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? அடுத்து என்ன பண்ணணும்? ஹலோ ஹலோ ஹலோ, இதுதான் சரியான வழி.
Don't worry, take it easy.
ம். Yeah.
Tension ஆகாம இரு.
ம்.
நாளைக்கு எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடும். சரியா?
ஓகே.
ம், பாய்.
பாய்.
ம், வாங்க பிச்சைக்கார சார், பணம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? பிச்சை எடுக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுதா? வேகமா போய் 50 கோடிய சந்தனா கிட்ட கொடு. மறந்துடாத.
ஹரிஷ்.
அத்தை,
என் கால் ரொம்ப வலிக்குது, எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணு.
அத்தை, என்ன சூடாயிடுச்சு, எடுத்துக்கோங்க.
ஹலோ, எண்ணெய சூடு பண்ணிட்டா தானா கால் சரியாயிடுமா? எண்ணெயை எடுத்து கால்ல தேய்ச்சு விடு. யூஸ்லெஸ். மசாஜ் பண்ணு சொல்றேன்ல, மசாஜ் பண்ணு.
ஏய், கிளீனா மசாஜ் பண்ணு. ஒரு வேலை கூட ஒழுங்கா தெரியாதா? நான் இந்த வீட்டை விட்டு முன்ன வெளியில துரத்திட்டா சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
என்னை எவ்வளோ அசிங்கமாக நடத்த முடியுமோ நடத்திக்கோ. ஆனால் ஒரு நாள் நான் யாருன்னு உனக்கு தெரிய வரும். அன்னைக்கு உனக்கு நான் திருப்பி கொடுப்பேன். என்னோட பொண்டாட்டி சந்தனாவுக்காக தான் இந்த கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா கதையே வேற மாதிரி இருந்திருக்கும். அத்தை, வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன்.
ஹரிஷ், நீ உண்மையிலேயே ஆம்பளையா இல்லையான்னு மெடிக்கல் டெஸ்ட் ஒன்னு எடுத்தே ஆகணும். ஏன் இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்க?
ஹரீஷ், ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, தூங்கலாம் வா. வா, என்ன பண்ற, சீக்கிரம் வா.
இந்த சந்தனா எப்பதான் மாற போறாளோ? இந்த வேஸ்ட் பாடிய எப்பதான் இவ டிவோர்ஸ் பண்ண போறாளோ? இந்த வீட்டுக்கு பணக்கார மாப்பிளைய எப்ப கொண்டு வர போறாளோ தெரியல.
Good morning. சூடான காஃபி ரெடி.
இந்த மாதிரி சிரிப்போட ஹரிஷ பார்த்ததே இல்லையே, என்னவா இருக்கும்?
Oh my God, இன்னைக்கு பானு பிரகாஷ் மீட்டிங் இருக்குல்ல, போய் ரெடி ஆகணும்.
காரை எடுத்துட்டு போகாதீங்கன்னு அம்மா கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கறது இல்ல. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. புக் பண்ண கேபும் எப்ப வரும்னு தெரியல.
Don't worry Chandana, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்.
நீ டிராப் பண்ணுவ சரி, ஆனா எதுல டிராப் பண்ணுவ? இன்னும் அரை மணி நேரத்துல நாங்க இருந்தே ஆகணும்.
Don't worry.
இந்த ஸ்கூட்டர்லாம் ஆஃபீஸ் அழைச்சிட்டு போவானா?
ஏன் கவலைப்படுற? நான் தான் இருக்கேன்ல, வா உட்காரு.
சரி.
போலாமா?
ம். ம். Hi Bala.
Hi Chandana.
Meet my husband Harish.
Hi.
Harish, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல என் ஃப்ரெண்டு பாலான்னு, அது இவர்தான். இந்தியாவிலேயே நம்பர் 1 அரசு மீடியா கம்பெனில மேனேஜரா ஒர்க் பண்றாரு. இப்போல இருந்து நம்ம கம்பெனிக்கு இன்வெஸ்டர்.
சந்தனா, நீ இன்னைக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன்னு தெரியும். பட் ஸ்டில் 1 ஹவருக்கு முன்னாடியே உன்னை பார்க்கறதுக்காக உன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். Just because of you. Chandana, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ஆனா இந்த வேலைக்கார மாதிரி இருக்கிற உன் ஹஸ்பண்டோட நீ வராம இருந்திருக்கலாம். நீ இந்த ஸ்கூட்டர்ல வந்ததுக்கு பதிலா என்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு புது கார் உனக்காக கிஃப்ட் பண்ணிருப்பேன். Anyway, leave it. Chandana, have a surprise for you. Chandana, உனக்கு இந்த ட்ரீம் நெக்லஸ் பிடிக்கும் இல்லையா? இதோ உனக்காகவே ஆர்டர் பண்ணி வாங்கினது.
Wow
Have it.
நீ என்ன வேலைக்காரன்னு சொன்னதுனால மட்டும் இல்லடா, ஏன் முன்னாடியே என் ஒய்ஃபை ஃப்ளர்ட் பண்ணதுக்காகவே உன்னை என்ன பண்றேன்னு பொறுத்திருந்து பாரு.
வாவ்.
ஹே, இது ட்ரீம் நெக்லஸ் தானே?
Yes,
இந்தியாலே ஒருத்தர்ட்ட மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதுவா?
of course.
உலகத்திலே இது 8 வருஷம் தான் இருக்கான். ஓ my goodness, இத என் கண்ணால பார்க்கறதே நான் செஞ்ச புண்ணியம்தான். Can I see it?
Harish.
Hey you, what the hell?
Oh oh sorry, I am really sorry. Oh God.
Hey, இதோட வேல்யூ தெரியுமா உனக்கு? Dirty fellow. இது ட்ரீம் நெக்லஸ். உன்ன மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் போடுற பிச்சைக்காரெல்லாம் இதை பார்க்கறதுக்கே பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும். சரி, ஏதோ பார்த்துட்டு போகட்டும்னு விட்டா அதே கீழே போட்டுட்டல. உன்னோட கதை இன்னியோட முடிய போகுதுடா.
<laughs> நீங்க ஏமாந்துட்டீங்க பாலா. நிஜமான ட்ரீம் நெக்லஸ் இப்படி பீஸ் பீஸாலாம் உடையவே உடையாது. இது நிஜமான ட்ரீம் நெக்லஸே இல்லை, it's a copy version. <laughs> யாரோ உங்களை சரியா ஏமாத்திட்டாங்க சார்.
சந்தனாவுக்கு முன்னாடி நல்லா பில்டப் கொடுத்து அவளுக்கும் என்னை பிடிக்க வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நடுவுல இந்த பையன் வந்து மொத்த திட்டத்தையும் கெடுத்து விட்டுட்டானே.
என்ன சந்தனா, என்ன அவமானப்படுத்துறதுக்காகவே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினியா? இந்த 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவன்லாம் என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். Thank you, thank you for everything Chandana.
இல்ல Bala.
Good bye.
Harish, ச்சே. Bala, Bala, please listen to me. Please don't to go. Bala, Bala. ச்சே. Harish, என்ன காரியம் செஞ்சிருக்க நீ? கஷ்டப்பட்டு 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ஒத்துக்க வச்சேன். ஆனா அந்த பிளான் எல்லாம் உன்னால தரமட்டமாயிடுச்சு. ஹரிஷ், நேத்து நீ சொன்னல 50 கோடி ரூபாய் அட்ஜஸ்ட் பண்ணுவேன்னு. இப்போ நீ தான் 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். அதுவும் நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள. ச்சே. ச்சே. எத்தனை தடவை கால் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னே வருதே. எப்படி பணம் ரெடி பண்றது?
ஐயோ, இவன் போயிட்டான்னு நினைச்சா திரும்பி வந்துட்டான். இவனுக்கு சாப்பிடவும் தூங்கவும் இந்த வீட்டை விட்டா வேற இடமே இல்லையா? என் மகளோட வாழ்க்கைய அழிச்சிட்டு தான் இவன் போவான்னு நினைக்கிறேன்.
சார் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க.
நோ நோ,
ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
நோ. நாளைக்குள்ள அமௌண்ட் செட்டில் பண்ணலனா உங்க ஆபீஸ், வீடு, உங்க வேலை எல்லாத்தையுமே நாங்க டேக் ஓவர் பண்ணிடுவோம்.
ஹரிஷ், உன்னால நம்ம கம்பெனி மட்டும் இல்ல, நம்ம வீடு, மானம், மரியாதை எல்லாம் நம்மள விட்டு போக போகுது. காலையில இன்வெஸ்ட் பண்ண வந்த பாலாவையும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன். என்னால எங்கேயும் அந்த அமௌண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ண முடியல. திடீர்னு இவ்ளோ அமௌண்ட்டை யார் கொடுப்பா இப்போ?
உனக்கு தேவையான 50 கோடி இந்த பிளாக் கார்டில் இருக்கு.
ஹரிஷ், காமெடி பண்ற டைமா இது?
உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீயே செக் பண்ணிக்கோ. இதோட பாஸ்வேர்டு உன்னோட டேட் ஆஃப் பர்த்.
50 கோடி, 50 கோடி பேலன்ஸ் காட்டுது ஹரீஷ். ஹரீஷ், உன் பேருக்கு பக்கத்துல ராஜேஸ்வரன்னு காட்டுது. ராஜேஸ்வரன் குரூப் இந்தியாவிலேயே one of the richest family. நீயும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியில ஒருத்தனா? Are you Harish Rajeswaran?
யார் இந்த ஹரிஷ்? வறுமையில் வாடிய ஹரிஷிற்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைத்தது? ஹரிஷ் பணக்காரனா? அப்படி பணக்காரனா இருந்தால் ஏன் ஒரு வேலைக்காரனைப் போல் நடித்து வாழ வேண்டும்? யாருக்கும் தெரியாத இந்த ஹரிஷின் மர்மமான வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே டவுன்லோட் செய்யுங்க pocket FM king கதையை கேளுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.